முதலில் தன் குறை உணர், பிறகு பிறர் மேல் குற்றம் கூறு என்ற நீதியை உணர்த்தும் கதை. இயேசு கிறிஸ்து ஓரிடத்தில் உபதேசம் செய்து கொண்டிருந்தார். அவரை சுற்றிலும் மக்கள் கூட்டமாக அமர்ந்திருந்தனர். அப்போது சிலர் ஒரு பெண்ணை தரதரவென இழுத்து வந்து இயேசுவின் முன் தள்ளினர். இவள் ஒழுக்கக் குறைவாக நடக்கையில் கையும் களவுமாக பிடிபட்டவள். இவளுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம் என்று கேட்டனர். இயேசுவோ, நீங்களே கூறுங்கள் என்றார். அவர்கள் கூற கூடியிருந்த மக்களும் கல்லால் அடித்துக் கொல்லுங்கள், கல்லால் அடித்துக் கொல்லுங்கள் என்று கூச்சலிட்டனர். அவர்களை அமைதிப்படுத்திய இயேசு, நல்லது, அப்படியே செய்யலாம். ஆனால் உங்களில் பாவமில்லாதவரும் எந்த பாவமும் செய்யாதவரும் யாரோ அவர் இவளின் மேல் முதலாவது கல்லை எறியுங்கள் என்றார். இயேசு இப்படி கூறியதும் அந்த பெண்ணை இழுத்து வந்தவர்களும் கூட்டமாக அமர்ந்திருந்தவர்களும் அமைதியாக கலைந்து சென்றனர். இயேசு அந்த பெண்ணிடம், போ, இனி எந்த பாவமும் செய்யாதே என்று கூறி அனுப்பி வைத்தார். நீதி: முதலில் தன் குறை உணர், பிறகு பிறர் மேல் குற்றம் கூறு. ஆர்வமே அனைத்திற்கும் அடிப்படை என்ற நீதியை உணர்த்தும் கதை. கடந்த காலம் முழுவதையும் உன்னால் எப்படி நினைவில் வைத்துக் கொள்ள முடிகிறது என்று கிருஷ்ணரிடம் அர்ஜுனன் கேட்டான். அதற்கு கிருஷ்ணர், 10 ஆண்டுகளுக்கு முன் நீ எங்கிருந்தாய், என்ன செய்து கொண்டிருந்தாய் என்பதை சொல்ல முடியுமா என்று கேட்டார். முடியாது, எனக்கு நினைவில் இல்லை என்றான் அர்ஜுனன். நீ சுபத்ரையை எப்போது கல்யாணம் செய்து கொண்டாய், அப்போது என்னென்ன நடந்தது என்பதை சொல்ல முடியுமா என்று கிருஷ்ணர் கேட்டவுடனே வரிசையாக எல்லா நிகழ்வுகளையும் சொல்லி முடித்தான் அர்ஜுனன். உடனே கிருஷ்ணர், 10 ஆண்டுகளுக்கு முன் நடந்தவைகளில் உனக்கு ஆர்வம் இல்லை, அதனால் எதுவும் நினைவில் இல்லை. ஆனால் சுபத்திரையை கல்யாணம் செய்து கொண்ட போது நடந்த நிகழ்ச்சிகளில் உனக்கு ஆர்வம் இருந்தது, அதனால் எதையும் மறக்கவில்லை. இப்போது புரிகிறதா என் நினைவாற்றலுக்கான காரணம் என்றார் சிரித்தபடியே. நீதி: ஆர்வமே அனைத்திற்கும் அடிப்படை.